அனைவரும் வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்பொழுது நீங்கள் காண்பது குன்றக்குடியில் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் ஆலயத்தில் பௌர்ணமி அன்று நடந்த சிறப்பான யாக பூஜை பக்தர்களுக்காக சிறப்பாக நடைபெற்றது. அனைவரும் ஐயாவின் அருளாசி பெற்று வாழ்க வளமுடன். ஐயாவின் அருளாசி இந்த வாரம் முழுவதும் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுவே நாம் செய்த பாக்கியம், புண்ணியம். ஐயா சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் நம் வாழ்வில் உள்ள அனைத்து விஷயங்களையும் நேர்மறையாக்கி நம் வாழ்க்கையை சிறப்பாக்கட்டும், சீராக்கட்டும், வளமாக்கட்டும். அனைவரும் வாழ்க வளமுடன். சித்தர்கள் உலக வாழ்க்கையை துறந்து தவ வாழ்க்கையை மேற்கொண்டு தவ வலிமையை பெருக்கி மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த வாரம் முழுவதும் நாம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளின் வீடியோக்களை, பதிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளை பற்றி பேசுவதும், அவர்கள் உருவக் காட்சிகளை பார்ப்பதும், அவர்கள் குடிகொண்டுள்ள ஆலயத்தை பார்ப்பதும் நமக்கு ஐயாவின் ஆசீர்வாதங்களை பெற்று தந்து கொண்டே இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அது மிகையும் இல்லை. ஐயாவின் வீடியோவை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ஐயாவின் ஆசீர்வாதம் பெற்று வருகிறார்கள். பாக்கியவான்கள் அனைவரும் வாழ்க வளமுடன். இந்த பௌர்ணமி பூஜை ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் குன்றக்குடி ஐயாவின் ஆலயத்தில் நடைபெறும். அனைவரும் ஐயாவின் ஆசி பெற்று வாழ்க வளமுடன்.